ஸ்ரீபெரும்புதூரில் குப்பைகளை சேகரிக்க ரூபாய் பதினேழு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேட்டரி வாகனங்கள் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் கொடியசைத்து துவக்கி வைப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இங்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். நாளுக்கு நாள் பேரூராட்சியில் மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பதினைந்து வார்டுகளில் மட்டும் நாள் ஒன்றிற்கு பதினோரு டன் எடையளவில் குப்பைகளை சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரிக்கப்படுகின்றன. குறுகலான தெருக்களில் எளிமையான முறையில் தூய்மை பணியாளர்கள் குப்பையை சேகரிக்க பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினேழு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பத்து புதிய பேட்டரி வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பேட்டரி வாகனங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான துவக்க விழா பேரூராட்சி செயலர் அலுவலர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் பங்கேற்று புதிய பேட்டரி வாகனங்களை கொடியசைத்து பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் உதவி செயற்பொறியாளர் சண்பகவல்லி, வார்டு கவுன்சிலர்கள் வீரபத்திரன், சுதாகர், பிரகாஷ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
வீடியோ.